மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி அடையும். எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பொருளாதாரம் நல்லா இருக்குது. கையில் பணம் தனம் இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒன்று நீங்கள் எதில் முதலீடு பண்ணணும், இல்லைன்னா எதிர்பாராத செலவினங்களும் இந்த வாரம் இருக்குது. ரொம்ப ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும் அல்லது தள்ளி போனவங்களுக்கு அதுக்கான திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. அதுலேயே லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த வாரம் அமையும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அது சுமாரான பலனை தான் உங்களுக்கு கொடுக்கும். ஆகையினால ஒரு பக்கம் நம்பிக்கை, இன்னொரு பக்கம் அவநம்பிக்கை. அதனால் இது விஷயத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. ரொம்ப கவனம். நீங்கள் இந்த வாரத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துவதற்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எதிர்காலத்தில் வெற்றி கிட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நினப்பு சுமாராயிரும். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும், ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். அதோட இந்த வாரத்தில் அம்மாவால் பெரிய நன்மையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. எவ்வளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி உழைப்பை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். உங்களுடைய எதிரிகள் எல்லாம் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏதாவது வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். வீட்டில் ஏதாவது வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த வாரம் வாங்குங்க, வளங்க. இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு வருமானங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. இந்த வாரத்தில் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் நீங்கள் முருகனுடைய தரிசனம் பண்ணுங்கள். அது இல்லாமல் மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும்.